யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வீடு சுயஸ்தானம். இங்கே வந்து சனியுடைய அமர்வு இருக்குது. சனியுடைய அமர்வு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஜென்ம சனி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம சனி இப்போ வந்து பார்த்திங்கன்னா வக்கரம் அடைந்து நமக்கு விரய சனியோடைய இடத்துல வந்து உட்காருது. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரய சனி நமக்கு ஆல்ரெடி நிறைய செலவுகளை இழுத்து விட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஜென்ம சனியை விட தாக்கம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். செலவுகள் அதிகமாகும். நம்மக்கிட்ட ஒரு பணம் வந்ததுன்னா வந்த வேகத்திலேயே அது வந்து செலவுக்கு தெரிஞ்சிடும். நம்ம பாக்கெட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே எங்கேருந்து தான் வந்து செலவு ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப வருஷமாக இல்லாத சில குணாதிசயங்கள்லாம் இப்போ நமக்கு கிடைக்கும். அதாவது சிக்கனமாக இருக்கிறது. நார்மலாகவே கும்பராசிக்காரங்க சிக்கனமாலாம் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுன்னா கரெக்டாக பண்ணிடுவாங்க. பிளானே பண்ண மாட்டாங்க. இதை பண்ணணுமா அதை பண்ணணுமான்னு திடீர் செலவுகள் அடிக்கடி வரக்கூடிய நபர்கள்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் தான். அதுலேயும் விரைய சனி போய்கிட்டு இருக்கிற காரணத்தினால பாக்கெட்டில் பணத்தை பத்து பைசா கூட வைக்காத அளவுக்கு தொடச்சி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணணும்னா உடனே நீங்கள் சேவிங்ஸ்னு ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி போட ஆரம்பிச்சிங்கன்னா அது சேமிப்பில் போகும்போது சனிக்கு பிடிச்சமான ஒன்று தான் சேமிப்பு அப்படிங்கிறது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கனாலும் அதிகபட்ச தாக்கங்கள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அடுத்து இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு இரண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தால் அடிக்கடி சில சில சச்சரவுகள்லாம் வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நம்ம தேவையில்லாத வார்த்தைகளில் வந்து விளையாடிடுவோம். வார்த்தையை விட்டுட்டு அதற்காக நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். தனஸ்தானத்தில் வந்து ராகு இருக்குன்னா வந்தால் பெருசாக வரும், இல்லைன்னா வரவே வராது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதிகமாக உழைப்பு போடாமையே பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகளும் கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கும். சில நல்ல கிரகங்களுடைய பார்வைப்படுற சமயத்தில் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கடங்காமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் முக்கியமாக செலவுகள்னு பார்த்திங்கன்னா ஆடம்பர செலவுகள் தான் ஜாஸ்தியாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் நிறைய செய்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய செலவுகளாக இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஏன்னா இரண்டாம் வீட்டு ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துலன்னு பார்த்தா வாக்குவாதங்கள் ஜாஸ்தி பண்ணிடும். தனஸ்தானம் பார்த்தீங்கன்னா வரவுகளும் வரும், அதுக்கேற்ற மாதிரி ஆடம்பர செலவுகளும் வரும். நீங்கள் தான் உஷாராக இருந்து பணத்தை காப்பாற்றணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து நான்காம் வீடு. நான்காம் வீடு அதாவது சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானம். இந்த இடத்துல குருவும் செவ்வாயும் அமர்ந்திருக்கு. இந்த இரண்டு காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா நமக்கு பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒன்று தான். சுகஸ்தானம் அப்படின்னு பார்க்குற இடத்துல நமக்கு குரு உட்காந்துருக்கு அப்படின்னா நம்மளை நிம்மதியாக வாழ வைக்கும். அது ஒரு விஷயம். நிம்மதியாக வாழ வைக்கும். நம்ம என்ன விஷயம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதில் தங்கு தடை இல்லாத அந்த விஷயத்தை செய்யக்கூடிய அந்த தரத்தை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த இடத்துல செவ்வாயும் சேர்ந்து இருக்குன்னா உடன் பிறந்தவங்களுடைய அன்பு ஆதரவெல்லாம் நல்லபடியாக நமக்கு கிடைக்கும். தாயோடைய அரவணைப்பு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அவங்களோட சப்போர்ட் ரொம்ப நமக்கு கிடைக்கும். எப்பயுமே சுகஸ்தானத்தில் வந்து இந்த குரு அமர்ந்திருக்குன்னா நம்ம நிம்மதியாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். நமக்கு எந்த சச்சரவும் நம்ம மண்டைக்கு வராமல் நம்மளை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு ஃப்ரீயாக உட்காருவோம் பாருங்க. அந்த மாதிரி நிசப்தமாக உட்காரத்துக்கு உண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீட்டில் வந்து சூரியனோட அமர்வு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்துல வந்து சூரியன் இருக்குன்னா அரசு சார்ந்த அனுகூலங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு கண்டிப்பான முறையில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்வுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதில் எப்படியாவது தேர்ச்சி பெற்றாதான் அடுத்த லெவலுக்கு போக முடியும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தேர்வுகளில் வெற்றின்றது நிச்சயமாக கண்டிப்பாக வந்தே தீரும். அடுத்து நமக்கு அரசு அனுகூலம் உண்டு. அரசு சார்புடைய விஷயங்கள்ல மெத்தனமாக இருக்குது, இந்த விஷயம் நடக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப இழுபறியாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த இழுபறிகள் விலக்கப்பட்டு உங்களுக்கு காரிய சித்தியும் கிடைக்கும். அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஆறாவது வீடு. ஆறாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன் உட்காந்துருக்கு. இந்த சுக்கிரன் புதன் நோய் ஸ்தானத்தில் உட்காந்துருக்குன்னா சர்க்கரை அளவை சரி பார்த்துக்கணும், அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் சரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். வேலைக்கு உணவு அருந்துதல் அதை பார்த்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருக்குன்னு இனிப்பு வகைகளை அதிகமாக சாப்பிடாதீங்க. ஏன்னா ஆறாவது இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா எப்படியாவது சுகர் லெவலை அப் அண்ட் டவுன் மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் அதை நீங்கள் கண்காணிப்போடு பார்த்துக்கோங்க. இப்போ எதிரி ஸ்தானம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, பெண்களால் சின்ன சின்ன கருத்து மோதல் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சம் நம்ம கம்மன் இருந்தால் கூட ஏதோ ஒரு காரணம் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு தேவையில்லாத வாக்குவாதம் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. சின்ன பசங்களுக்காக பேச போய் பெரிய பிரச்சனையில மாட்டுவோம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது. நம்மளை விட வயசுக்கு கம்மி இருக்கக்கூடிய நபர்களோட வாக்குவாதம் வர சூழ்நிலை இருக்குது. அதனால பிரச்சனைகள் வந்தால் பேச்சு சுதாரிப்பு ரொம்ப முக்கியம். வார்த்தை ஜாலங்கள் எதையுமே யூஸ் பண்ணாமல் மௌனமாக நழுவி வந்துருங்க. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா பிரச்சனை உங்கள் கைக்கு வரவே வராது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது எட்டில் உட்காந்தது இருந்தே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு வந்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். குரு வந்ததுக்கு அப்புறமா கூட புது புதுசாக பிரச்சனைகள் வருதேன்னா இது எட்டில் கேது இருந்தால் பெரிய செலவுகள் சின்ன செலவுகளாக ஆகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. குருவுடைய பார்வைப்பட்டதுனால ஆயுளில் வந்து எப்பயுமே நெகட்டிவான கிரகங்கள் உட்காரும் பொழுது எதுவுமே உடம்புல பிரச்சனையே இருக்காது. ஆனாலும் நமக்கு மட்டும் தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு. ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருப்போம். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஆன்மீக ஈடுபாடு கண்டிப்பான முறையில் தேவை.
எப்பயுமே கேதுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகமான விஷயங்கள் ரொம்ப பிடிச்சமான ஒன்று. அதுலேயும் மௌன விரதம் இருக்கிறது, அப்படி இல்லைன்னா உபவாசங்கள் இருக்கிறது. உபவாசங்கள் இருக்கிறது அப்படின்னா ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணிட்டு பழங்களாக சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்கிற பட்சத்தில் அந்த கேதுவுடைய தாக்கங்கள் அப்படின்றது குறையும், மருத்துவ செலவு குறையும், ஆரோக்கியம் மேம்படும். இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும். தனிமையிலேயே இருக்க வச்சுக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் கூட ஒரு ரூம்லேயே அடைஞ்சிருக்கிற மாதிரியான சூழ்நிலையில் கேது உட்காந்ததுல இருந்தே இந்த மாதிரி சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. கலகலப்பாக உங்களை வச்சுக்கவே வச்சுக்காது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்மீக ஈடுபாடை வளர்த்தா மட்டுமே அதிகபட்சமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். ஆகஸ்ட் மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை வழிபாடை தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுக்கு தேவையில்லாத சர்ச்சைகள் உங்களுக்கு வராமல் இருக்கும், செலவுகள் குறையும், உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் மருத்துவ செலவுகள் குறையிறது, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடால் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.